RK ரியல்ஸ் தூத்துக்குடியில் நிலங்கள், வீடு வாங்க விற்க கைராசியான ஸ்தாபனம் RK ரியல்ஸ். தோட்டம் வாங்க, புதிய வீடுகள் கட்டுவதற்கு உடனடியாக பேங்க் லோன் அப்ளை செய்து தரப்படும். RK ரியல்ஸ், தூத்துக்குடி. வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு மற்றும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஊடக நண்பர்களுக்கெல்லாம் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு திருச்சி மாவட்டத்தில் உள்ள 9 தொகுதிகளைச் சேர்ந்த மாவட்டம் மற்றும் ஒவ்வொரு தொகுதியில் உள்ள ஒன்றியம், டவுன்ல பகுதி, பேரூராட்சி, நகராட்சியை சேர்ந்த செயலாளர்களை சந்திக்கிறேன். 26 தேர்தலுக்கான பணிகளை தொடங்க வேண்டும், அதற்கு இன்னும் உறுப்பினர் சேர்க்கையை அதிகப்படுத்த வேண்டும் போன்ற கட்சி வளர்ச்சி திட்டங்களை பற்றி, பணிகளை பற்றி சொல்வதற்காக கூட்டம் இன்றைக்கு நடைபெறுகிறது. நீங்க எதுவும் கேட்கறதுன்னா கேளுங்க.
கே பாலகிருஷ்ணன் கேட்காரு. கே பாலகிருஷ்ணன் வந்து அவசரத்தை பிரகடனம் மாதிரி
ஆ?
கே பாலகிருஷ்ணன் வந்து தமிழகத்துல அவசர நிலை பிரகடனம் பண்ற மாதிரி ஒரு சூழல் இருக்கு, போராட்டம் பண்றவங்க எல்லாத்தையும் வந்து அரெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது ஏத்துக்க முடியாதுன்னு அவர் ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு. இன்னைக்கு முரசொலியில வந்து கூட்டணிக்கான இலக்கணம் இங்க இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு வந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது சிபிஎம் மாநில தலைவர் சொன்ன கருத்து தான் இங்க உள்ள அனைத்து கட்சிகளினுடைய கருத்தும். முரசொலியில நீங்க வந்திருக்கிறதா சொல்ற கருத்து அது அவங்களுடைய அந்த இடியமின் ஸ்டைலு, ஹிட்லர் ஸ்டைல்ல இன்றைக்கு முதலமைச்சர் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதற்கு அது உதாரணமாக இருக்கு. இப்ப சட்டம் ஒழுங்கு இந்த தமிழ்நாட்டில் சந்திச்சிருப்பதை அனைத்து எதிர்கட்சிகளும் ஜனநாயக ரீதியாக போராட்டங்களை அறிவிக்கிறாங்க, நடத்துறாங்க, பேரணிகளை நடத்துறாங்க, ஆர்ப்பாட்டங்களை நடத்துறாங்க, கன்னட பொதுக்கூட்டங்களை நடத்துவாங்க. இதுதான் காலங்காலமா இருந்து வர்றது. இதேதான் திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியில 10 ஆண்டுகள் இருந்தப்ப, அது குறிப்பா சொல்ல போனா பழனிசாமி ஆட்சியின் போது கடுமையான கொரோனா கட்டுப்பாடுகளையும் மீறி அவர் அதெல்லாம் மீறி பல்வேறு போராட்டங்களை நடத்திவிட்டு 3-4 வருடங்களுக்குள் இப்படியெல்லாம் நடத்துவது தவறு, அரசியலுக்காக செய்கிறார்கள். இப்ப இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த அந்த கொடுமைக்கு மற்ற கட்சிகள், அரசாங்கம் அதில் சரியாக செயல்படணும், காவல்துறை ஏவல் துறையா இருக்கக்கூடாது, உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், பேரணிகள் நடத்தினா அதையெல்லாம் நாடகம் என்று சொல்வது திமுகவின் கபட நாடகமாக தான் தெரியுது. ஏன்னா அவங்க வசனம் எழுதி சினிமா துறையில மற்றும் நாடகங்கள் நடத்தி வந்தவர்கள்னால அவர்கள் மற்றவர்கள் செய்வதை நாடகம் சொல்லி இன்றைக்கு திமுக தவறான முன்னுதாரணங்களை உருவாக்கி வர்றதுனாலதான் தோழமை கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சியே இன்றைக்கு கடந்த ஒரு வாரமாக அவங்க கடுமையான வார்த்தை பிரயோகங்களை செய்கிறார்கள். எமர்ஜென்சி, ஒரு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி தமிழ்நாட்டில் இருக்குங்கிறது தான் உண்மை.
அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துடைய போராட்டத்தோட எதிரொலி தான் இது எல்லாமே நடந்தது. அந்த சாருங்கிற ஒரு விஷயம் வந்து பேசுபொருளா திரும்ப வந்துகிட்டே இருக்கு. அது என்னதான் ஒரு போலீஸ் விசாரணை போயிட்டு இருக்கதா பாத்துட்டு
இல்ல, சாரை பத்தி எல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியல. ஆனா அரசாங்கம் ஏன் இதுல ரொம்ப அச்சமடையுது, ஆளுங்கட்சி இதுல ஏன் அச்சமடையுது? ஏன்னா அந்த ஞானசேகரன் திமுகவை சேர்ந்தவர் அப்படிங்கிற கருத்து தான் எல்லார் பக்கத்திலையும் சொல்லப்படுகிறது. அவங்க திமுகவை சேர்ந்த மாவட்ட செயலாளராக இருப்பவரும் சரி, அமைச்சர்களும் அதை மறுத்தா கூட அவர் திமுகவுடைய நெருங்கிய தொடர்பு உள்ளவராக தான் அந்த கோட்டூர்புரம் பகுதியை சேர்ந்த பலர் சொல்கிறார்கள். இதுல திமுக இவ்வளவு கெடுபிடியாக இந்த ஆட்சி இருப்பதற்கு காரணம் என்னவென்றே தெரியவில்லை. இது ஒரு ஆட்சியின் செயல்பாட்டுக்கு நல்லதல்ல. இதுதான் திராவிட மாடல்ல இப்படி முதலமைச்சர் எல்லாத்தையும் பூனை கண்ணை மூடிட்டுனா ஊரு இருண்டு போயிட்டுங்கிற மாதிரி இந்த அவங்களுடைய செயல்பாடு இருக்கு. காரணம் 3.5 ஆண்டுகளாக ஒரு சரியான செயல்பாடு இல்லை என்பதுதான் உண்மை. சட்டம் ஒழுங்கு இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்பது கேள்விக்குறியா இருக்கு. இங்க காவல்துறை ஏவல் துறையா பயன்படுத்துறாங்க, அதான் உண்மை. இன்னும் சொல்ல போனா கூலிப்படை அதிகமாயிட்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குவேன்னு சொன்ன முதலமைச்சர் இன்றைக்கு கூலிப்படைகள் உருவாவதற்கு மறைமுகமாக ஆதரவு அளிக்கிறாரோ என்கிற அச்சம் தமிழ்நாடு முழுவதற்கு. முதலமைச்சருடைய குடும்பத்திற்கு மாத்திரம்தான் இன்றைக்கு பாதுகாப்பு இருக்கு, வேற யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. ஏன்னா 5000க்கும் 10,000க்கும் இந்த போதை மருந்துக்கு பழக்கத்திற்கு ஆளானவர்கள் கூலிப்படைகளாக கொலை செய்கிறது. குறிப்பா 25 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் எல்லோரையும் அச்சுறுத்துகின்ற விதமாக போதை மருந்து பழக்கத்துக்கு அடிமையாகி வருகிறார்கள். அதை கடுமையாக தடுக்க வேண்டும், கடுமையான சட்டங்கள் மூலம், கடுமையான நடவடிக்கை மூலம் என்பதை மறந்துவிட்டு முதல்வர் வேறு திசை திருப்புகின்ற விதமாக இன்றைக்கு திமுக ஆட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்படி அவங்க கூட்டணி கட்சியை அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இருக்குங்கிற அளவுக்கு பேசுகிற நிலைமையில தமிழ்நாடு முழுவதும் மக்கள் எல்லாம் கொந்தளித்து போயிருக்கிற நிலைமையில அந்த 1000 கொடுக்குறேன், இன்னைக்கு 1000 ரூபாய் மகளிருக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றதுனால இன்னைக்கு விலைவாசி அதை விட 5-6 மடங்கு ஏறி இருக்கு. இந்த ஆட்சி 200 சீட்ல எல்லாம் உறுதியாக ஜெயிக்க முடியாது, இந்த ஆட்சி திரும்பி தொடராதுங்கிறத அவங்க கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்கள் சொல்றதுனால பயந்து போய் முரசொலியில தலையங்க எழுதுறாங்க. அப்படிதான் நினைக்கிறேன்.
இடி ரைடு நடக்கிற சமயத்துல ஜெகத் ரட்சகனும் துரைமுருகனும் டெல்லி போயிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
உங்களுக்கு திமுக பத்தி தெரியும். ஒரு பக்கம் அவங்க மேடைகள்ல பேசுவதா, அடுத்த பக்கம் போய் மறைமுகமா பின்பக்கமாக பின்புறமா போய் கதவை தட்டி எங்க சமாதானம் பேசுவதும் அது திமுகவுடைய ராஜதந்திரங்கிற பேர்ல அவங்க இந்த மாதிரி வேலைகள் செய்வார்கள். ஆனா எனக்கு தெரிந்து அவர்களுடைய இந்த பித்தலாட்டங்கள் ஒன்றும் பலிக்க போவதில்லை.
சார்,
உப்பை தின்றவர்கள் தண்ணீர் குடித்துதான் ஆகணும். அதற்கான காலம் தொடங்கிவிட்டது என்றுதான் நினைக்கிறேன்.
இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்துல மாநில அரசு வந்து ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சிருக்காங்க. அதுல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதா? இல்ல சிபிஐ விசாரணை கேட்கறீங்களா? உண்மையை கண்டுபிடிக்க.
இல்ல, மாநில அரசு இப்ப நீங்க அண்ணா நகர்ல ஒரு சிறுமி 10 வயது 8 வயது சிறுமிக்கு நடந்த கொடுமைக்காக உயர் நீதிமன்றமே அதுல சிபிஐ என்கொயரிய நடத்தணும்னு சொன்னதுக்கு அப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல போய் நாங்களே பண்றோம்னு சொல்லி இவங்க மனு தாக்கல் செய்து அது சுப்ரீம் கோர்ட்டும் பல கண்டிஷன் போட்டிருக்காங்க. அது மாதிரி நான் நல்ல காவல்துறை அதிகாரிகளை வைத்து இவர்கள் செய்வது, இதை விசாரணை செய்வதில் எந்த தவறும் இல்லை. ஆனா இவர்கள் விரும்புவது போல அந்த விசாரணை நடக்கக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு மாநில அரசாங்கம் அச்சப்படுவதை பார்த்தால் அது சிபிஐ என்கொயரி நடந்தால்தான் மாநில அரசின் தலையீடு இல்லாமல் இருக்கும் காவல்துறையின் மீது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லா இடத்துலயும் இருக்கு, எல்லோருக்கும் இருக்கு. ஏன்னா அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த சகோதரிக்கு நடந்தது போல இனி தமிழ்நாட்டில் இது போன்ற ஒரு கொடுமையான சம்பவம் நடக்கக்கூடாதுங்கிறது தான் எல்லோருக்குடைய விருப்பமும். இதுல அரசியல்லாம் கிடையாது. எல்லார் வீட்லயும் பெண் குழந்தைகள் இருக்காங்க, எல்லாருக்கும் அக்கா தங்கச்சி இருக்காங்க, பெண்கள் இருக்கு, குழந்தைகள் இருக்கு. இது போன்ற ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது. எல்லாம் நல்லா படிச்சு வரணுங்கிற நேரத்தில் அண்ணா யூனிவர்சிட்டியிலே இப்படி ஒரு கொடுமை நடக்கிறதுன்னா இதனால அந்த அரசாங்கம் இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு சரியான திசையில செயல்படுவதை விட்டுவிட்டு அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கிற எதிர்க்கட்சிகளின் போராட்டங்களை நசுக்க முற்படுவதே இந்த அரசாங்கத்தின் இயலாமையை காட்டுகிறது. அதனால சிபிஐ என்கொயரி இதில் அறிவிக்கப்பட்டு நடந்தால்தான் இது நேர்மையாக இருக்க முடியும் என்று எல்லாருடைய எதிர்பார்ப்பு. தான்
விஜய் அவர்கள் வந்து வர மார்ச் மாதத்துல இருந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்காரு. நீங்க அடிக்கடி சொல்றீங்க திமுகவை வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா எல்லா கட்சிகளும் ஒரு அணியில திரளணும் அப்படின்னு. தமிழக வெற்றி கழகத்தோட இந்த கூட்டணி தொடர்பா பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு 2026 தேர்தலுக்கான ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துறீங்க. அடுத்து இது தொடர்பா எதுவும் நகர்வுகள்
இந்த கூட்டம் எங்க கட்சியுடைய செயல்பாடுகள், வளர்ச்சி பணிகள் குறித்த கூட்டம். இது மாதிரி ஊடகத்தை சேர்ந்த நண்பர்கள் கேட்கிறப்ப நான் சொல்கின்ற கருத்து தான் அது. ஏதோ அன்றைய ஒரு நாளைக்காக சொல்ற கருத்து இல்லை. எங்க பொதுவா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கருத்து, அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓரணியில் திரண்டு, அதுக்காக ஒரே கட்சியா இருக்கணும்னு அவசியம் கூட கிடையாது, ஓரணியில் திரண்டு இன்றைய சூழ்நிலையில இந்த பணபலம் மிக்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற திமுக என்கிற தீய சக்தியை வெல்லணும்னா தேசிய ஜனநாயக கூட்டணி தான் அதற்கு சரியான ஒரு தீர்வாக இருக்க முடியும். அதுல திமுகவை தொடர்ந்து ஆட்சியில் விடக்கூடாது என்று நினைக்கிற அனைத்து கட்சிகளுமே, நான் இந்த ஒருவர் எந்த கட்சியுமே குறிப்பிட்டு சொல்லவில்லை, அனைத்து கட்சிகளுமே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கருத்து. அதை தான் நான் சொல்றேனே தவிர எந்த கட்சியோடையும் நான் தொடர்பு கொள்ளவில்லை.
சார், திமுக எம்பி கனிமொழியுடைய பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை முழுவதுமே 2026ல ஐயன் கைத்தடியோடு அரியணை ஏற வருகிறார் சொல்லி போஸ்ட் ஒட்டியிருக்காங்க.
ஐயன்
ஐயன் கைத்தடியோடு அரியணை ஏற வருகிறார் கனிமொழி.
யார் வர்றாரா? அதை பத்தி நீங்க திரு உதயநிதி ஸ்டாலின்ட்டையும் திரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் கேட்கணும்.
திமுக கூட்டணியில ஃபர்ஸ்ட் வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்குன்னு ஒரு கோரிக்கை வச்சாங்க. அது ஒரு சலசலப்பாயிருச்சு. இப்போ கூட்டணி கட்சியான முக்கியமான கட்சி சிபிஎம் வந்து அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு சலசலப்பு இன்னும் அதிகமாகுமா? இதே மாதிரி இன்னும் பிரச்சனை தேர்தலுக்குள்ள வெடிச்சு அது கூட்டணியில எதுவும் பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது 2021 தேர்தல் போல தேர்தல் சமயத்துல பழனிசாமி ஆட்சி மேல இருந்த அதிருப்தி கோபத்தால மக்கள் திமுக கூட்டணிக்கு வாக்களித்தார்கள். அந்த தேர்தலின் பொழுது திமுக சொன்ன வாக்குறுதிகள்ல முக்கியமான வாக்குறுதிகள், அது விவசாயிகளாக இருக்கட்டும், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், தொழிலாளர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், மருத்துவர்கள், வியாபாரத்தில் உள்ளவர்கள், நெசவாளர்கள், தொழில் செய்பவர்கள் என அனைத்து மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து தரப்புக்குமே அவர்கள் சொன்னதை செய்யவில்லை என்பதை உணர்ந்து கொண்டு திமுக கூட்டணியில் இருக்கின்ற பட்சத்தில் அந்த திமுக தோற்கப் போகிறது உறுதியாகிவிட்டதுனாலதான் இந்த சலசலப்பெல்லாம் உண்டாயிருக்கு. இந்த தேர்தலில் உறுதியாக திமுக என்னதான் பாராளுமன்ற தேர்தலப்ப பணநாயகத்து மூலம் அன்றைக்கு மக்களை ஏமாற்றினார்களோ, ஏழை எளிய மக்களை, அது போல ஏமாற்ற முடியாது. அதை தாண்டிய வெறுப்புணர்வு அவர்கள் மேல் வளர்ந்து வருகிறது.
அதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், தேசிய ஜனநாயக கூட்டணியை பலப்படுத்துவதன் மூலம் திமுகங்கிற தீய சக்தியை 26 தேர்தலிலே வீழ்த்துவதற்கு அதுதான் சரியான வழி. அதற்கு அனைத்து இயக்கங்களும் யோசிக்க வேண்டும் சொல்றேன். கொள்கை என்ற பெயரிலே தங்களை தாங்களே தனிமைப்படுத்திக் கொள்ளாமல் திமுகவை தேர்தலில் வீழ்த்துவதற்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு விடிவு காலம் வருவதற்கு, உண்மையான விடியல் வருவதற்கு, இங்கு ஒரு நல்லது ஒரு மக்களாட்சி வர வேண்டும் என்றால் அதற்கு சரியான தீர்வு தேசிய ஜனநாயக கூட்டணியை அனைத்து கட்சிகளும் ஆதரிக்க வேண்டும் என்பதுதான்.
கூட்டணியுடைய தலைமையான பாஜகவை தமிழக மக்கள் ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
உறுதியாக ஏற்றுக்கொள்வார்கள்.
கடந்த தேர்தலாம்
இல்ல, ஒரு ஒரு கடந்த தேர்தல்கள்ல ஒரு விஷயம் நடக்கலைங்கிறதுக்காக இந்த தேர்தலில் முடியாதுன்னு சொல்ல முடியாது. காங்கிரஸ் கட்சி எவ்வளவு பலமா ஆட்சியில இருந்துச்சு தமிழ்நாட்டில், அதை திமுக படிப்படியா வந்து வீழ்த்தலையா? வெஸ்ட் பெங்கால்ல கம்யூனிஸ்ட் கட்சியோட ஆட்சி எத்தனை ஆண்டுகள், நீங்க கேள்வி, 30 ஆண்டுகளுக்கு மேல தொடர்ந்து இருந்த ஆட்சி இன்றைக்கு எங்க போனதுன்னே தெரியல. அதனால நீங்க வந்து சாதாரணமாக தேசிய கட்சியை பாரதிய ஜனதாவை எடை போட்டு விடாதீர்கள். தமிழ்நாட்டில் அவர்கள் சிறுபான்மைக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற ஒரு பொய் பிரச்சாரம் இருந்தது, அது மக்கள் உணர்ந்து வருகிறார்கள். அதனாலதான் மூன்றாவது முறை மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வர முடிந்திருக்கு. இது ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லை. இன்னைக்கு மகாராஷ்டிரால எவ்வளவோ விமர்சனங்கள்லாம் வைத்தார்கள், இவர்கள் கட்சியை உடைச்சாங்க, அவர்கள் பார்லிமெண்ட்ல பெருசாக வெற்றி பெற முடியலன்னு. இன்றைக்கு அங்க ஒரு எல்லாரும் அவர்களை விமர்சித்தவர்கள் எல்லாம் ஆச்சரியப்படுகின்றவர்களுக்கு அங்க ஆட்சி நடக்குது. பல மாநிலங்கள்ல இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி, கூட்டணியின் ஆட்சி நடைபெறுகிறது. அதுபோல 26 தேர்தலில் நீங்க 21க்கும் 19லயும் அவங்க வாங்கிய வாக்குகளையும் 24ல அவங்க வாங்கிய வாக்கு சதவீதத்தையுமே நீங்களே ஒப்பிட்டு பாருங்கள். அந்த கட்சியும் வளர்கிறது, எங்கள் கூட்டணி பலமாகி கொண்டிருக்கிறது. உறுதியாக நாங்கள் வெற்றி பெறுவோம்.
சார், பிரிந்தவர்கள் மீண்டும் சேரத்துக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு எடப்பாடி சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ சமீப தனக்கு வந்து வரலாறு அதிகாரம் கொடுத்தாங்க, பிரிந்தவர்கள் மீண்டும் சேர்க்கலாங்கிற மனப்பான்மைக்கு வந்திருக்கிறதா சொல்றாங்க. அது நீங்க
எனக்கு அவர் என்ன மனப்பான்மையில பழனிசாமி திருந்துவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லவே இல்லை. அதனாலதான் நான் சொல்றேன், பழனிசாமி இன்றைக்கு ரெட்டையிலேயே கையகப்படுத்தி வச்சிருக்காரு. அம்மாவுடைய கட்சியை இவர் அவர்களை கபலீகரம் செய்து வைத்திருக்கிறார். அவர்கிட்ட ரெட்டையில இருக்கிற காரணத்தினால நீங்க ஏமாந்துட்டு இருந்தீங்கன்னா, அவருக்கு காவடி தூக்குனீங்கன்னா 26 தேர்தலுக்கு பிறகு அவர் அம்மாவுடைய கட்சிக்கு முடிவுரை எழுதி விடுவார்னு சொல்றேன். ஏன்னா அவர் சுயநலத்துலதான் அவர் அந்த கட்சியை பயன்படுத்துறார், வணிக ரீதியாக பயன்படுத்துறார், அது வியாபார நோக்கத்தோடு பயன்படுத்துகிறார். ஏன்னா 4 வருஷம் அவர் ஆட்சியில் இருந்தப்ப செய்த முறைகேடுகள், ஊழல்கள்லாம் இன்னைக்கு பல மந்திரிகள் மீது தான் வழக்காக மாறி இருக்கே தவிர பழனிசாமி இன்றைய வரை தப்பித்து வருவதற்கு காரணமே திமுகவோட ஒரு கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு திமுக தேர்தல்களில் வெற்றி பெறுவதற்காக தனியாக போட்டியிட வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தோடு அவர் செயல்படுறாரு. 26 வரை அதை செய்து கொடுக்கணும்னு பாக்குறாரு. அதுக்கப்புறம் கட்சி இருந்தா என்ன அழிஞ்சா என்ன அப்படிங்கிற எண்ணத்துல அவர் இருக்காருங்கிறது தான் உண்மை.
தேர்தல் வியூக வகுப்பாளர் நீங்க எதுவும் தனியா வைக்கிறீங்களா உங்க கூட்டணி சார்பிலே அல்லது தனியா?
இல்ல, அதை பற்றி எங்க கூட்டணி இல்ல முக்கியமான கட்சி தலைவர்களோட பேசிட்டு இருக்கோம். வாய்ப்பு இருக்கிறது.
துரைமுருகன் வீட்டுல ரைடு வந்து பாரதிய ஜனதாவின் பழிவாங்க செயல்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க.
அப்புறம் அவர் துரைமுருகன் வீட்டுல பணத்தை வச்சு எடுத்ததே பாரதிய ஜனதா கட்சிக்கிறீங்களா?
மாணவி வழக்குல அமமுக போராட்டம் முன்னெடுக்க காரணம்
எது போராட்டமா? நாங்க வந்து எங்களுடைய எதிர்ப்பை அந்த கொடுமையான நிகழ்வு நடந்த நிலையிலிருந்தே நாங்கள் பதிவு செய்து தான் வர்றோம். மற்ற கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு வர்றோம். தேவையான நேரத்தில் அதற்கான அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு பார்த்துட்டு தேவையான நேரத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக போராட்டங்களோ ஆர்ப்பாட்டமோ எதையோ தமிழ்நாடு முழுவதும் நடத்தி இந்த அரசாங்கத்துக்கு இன்னும் அழுத்தத்தை கொடுப்போம்.
அந்த கீழடி ஆராய்ச்சி அகழ்வாராய்ச்சி நடந்தது, அதோட ரிசல்ட் வந்து இப்போ ஒரு அறிக்கை வந்து விடுறதில்லை அப்படின்னு சொல்லி இப்போ சமீபத்தில் சொல்லிட்டாங்க.
அகழ்வாராய்ச்சியில
அகழ்வாராய்ச்சி கீழடியில் நடந்தது, அது வந்து இப்போ அதோட அறிக்கை ஆராய்ச்சி அறிக்கை வந்து வெளியிடுறது இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா வெளியிடுறது யாரு?
வெளியிடல, இப்போ தமிழ்நாடு வெளியிடல, தமிழக அரசு வெளியிடல.
தமிழக அரசு வெளியிடலன்னா சரி
அது நீங்க எப்படி பாருங்க? ஏன்னா இப்போ ஒரு ஆராய்ச்சிங்கிறது எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒண்ணு, இப்போ முடியாதுங்கிற மாதிரி சொல்றாங்க.
சரி, இது நீங்க மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்கள்ட்ட கேளுங்க. ஏன்னா அவர் அதுல எல்லாம் ரொம்ப ஈடுபாடு உள்ளவர் தான். எதனால அது தள்ளி போகுதுன்னு தெரியல. அது நீங்க அவரிடம் கேட்டால்தான் சரியான பதில் கிடைக்கும்.